ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம மத்தி மீன் தோரன் தான் பார்க்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், கொஞ்சம் பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை, நாலு சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், பொடிசாக நறுக்குன இஞ்சி, கருவேப்பிலை, இது மூணு நல்லா வதங்கினதுக்கப்புறம் குடம்புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு புளி போதும். நீங்கள் வாழைம்புளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். மீனை வந்து மூணு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. மத்தி மீன் வந்து மூணு பீஸாக கட் பண்ணிங்கன்னா இந்த தோரன் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி உப்பு போட்டு நம்ம மிக்சி ஜாரை லேசாக அலசி அந்த தண்ணியை தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளிக்க தான் செய்யணும், ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து லேசாக கிளறி விட்டு இறக்கி சேவ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.